வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன, அவைகள் தொடர்பாக பேசப்போகிறோம். முதலாவது விடயமாக, மலையக அபிவிருத்திக்கென்று உலக வங்கி கொடுத்த பணத்தினை தங்களது சொந்த தேவைக்கு பாவித்திருக்கிறார்கள் முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். யார் யார் அந்த பணத்தினை தங்கள் சொந்த தேவைக்கு பாவித்திருக்கிறார்கள் என்பது தொடர்பான தகவலையும், அதே வேளையில் உங்கள் அனைவருக்குமே தெரியும் இந்த மிதிகம லசாவின் துப்பாக்கிச் சூடு, அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் எப்படியான தொழில்நுட்பம் பாவிக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான திடுக்கிடும் தகவல் ஒன்று இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவை தொடர்பான தகவலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சமர்ப்பித்த பட்ஜெட் இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் மாவீரர் தினம் அனுஷ்டிப்புக்காக யாழ்ப்பாணத்தில் இருவரும் கட்சிகள் மோதிக்கொள்கின்றன, யாழ் மாநகர சபை எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள், இவைகள் தொடர்பான தகவலோடு மேலும் பல செய்திகள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், அண்மையிலே ஜனாதிபதி இந்த மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை மேற்கொண்டிருந்தார். நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இதன் பிற்பாடு எதிர்க்கட்சிகள் பெரும் போர்க்கொடி தூக்கியிருந்தன. அவற்றுக்கு எதிரான பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைக்க துவங்கியிருந்தன. இவற்றுக்கெல்லாம் பதிலளிக்கும் முகமாக அமைச்சர் சமந்த ஒரு கருத்தை இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார். அதாவது, உலக வங்கி வழங்கிய இந்த அபிவிருத்திக்கான பல்வேறுபட்ட நிதிகளை தங்களது சொந்த தேவைக்காக பாவித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது எதிர்க்கட்சியிலிருந்து கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு சிலர் அடங்கலாக, இது நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற ஆட்சி காலத்திலே உலக வங்கியால் வழங்கப்பட்ட இந்த பணம் எவ்வாறு இவர்கள் பயன்படுத்தினார்கள் என்பது தொடர்பான திடுக்கிடும் தகவல் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இல்லாத ஒரு தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டு, இல்லாத ஒரு வர்த்தகம் உருவாக்கப்பட்டு, அவற்றின் அடிப்படையிலே இந்த பணங்கள் ஒவ்வொருவருக்கும் பங்கிட்டு அளிக்கப்பட்டிருக்கின்றன. யார் யார் இந்த பணத்தை பாவித்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அவற்றின் அடிப்படையிலே தயா கமகே அவரது மகனின் பெயரிலே ஒரு கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, தயா கமகேயின் செயலாளரது மகனின் பெயரிலே ஒரு கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கடற்படையைச் சேர்ந்த வசந்த கர்ணகோடவின் பெயரிலே ஒரு நிறுவனம் நிறுவப்பட்டு அதற்கும் பணம் வழங்கப்பட்டிருக்கிறது. ரொசான் ரணசிங்கவின் மகனின் பெயரிலே ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மஹிந்த சமரசிங்கவின் பேரிலும் ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. லக்ஷ்மண் செனிவிரத்னவின் பேரிலையும் ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நிறுவனங்களை ஆரம்பித்து இந்த நிறுவனங்களுக்கு அந்த பணங்கள் பகிர்ந்து அளிக்கப்பட்டு இருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுப்பது என்பது தொடர்பாக சட்டமா அதிபரின் உதவியை நாடப்பட்டிருக்கிறது. அதாவது தோட்டத்திலே கஷ்டப்பட்டு உழைத்து வருகின்ற மக்களின் அபிவிருத்திக்காக வழங்கப்பட்ட இந்த நிதி அப்பொழுது அரசாங்கத்தோடு சேர்ந்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற எங்கள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இவற்றை கண்டுகொள்ளவில்லை போல் தெரிகிறது. எனவே இவ்வாறு அந்த கஷ்டப்பட்டு உழைத்து அட்டைக்கடியிலே வாழ்ந்து வருகின்ற அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு வீடமைப்பதற்காக அவர்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக வழங்கப்பட்ட இந்த நிதிகள் எவ்வாறு இவர்களது இந்த நிறுவனங்களுக்கு சென்றன என்பது தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிப்பதற்கு ஏதுவாகவும் இவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பது தொடர்பாகவும் சட்டமா அதிபரின் ஆலோசனைகள் பெறப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இருநூறு ரூபாய் இந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருப்பதற்கு கூச்சலிடுகின்ற இந்த எதிர்க்க எதிர்க்கட்சியிலே அமர்ந்திருக்கின்ற முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னை நாள் அமைச்சர்கள் இவ்வாறாக அரசாங்க நிதியை தங்களது சொந்த தேவைக்காக பாவித்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம் இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. அது தவிர அபிவிருத்தி வங்கியிடமிருந்து இவை கடனாக பெறப்பட்ட பணங்களாகவே இருக்கின்றன. எனவே இவற்றை இனி எவ்வாறு திருப்பி கொடுப்பது என்பது தொடர்பான பிரச்சனையும் இப்பொழுது எழுந்திருக்கிறது. பார்த்தீர்களானால் அந்த மலையகத்திலே தொழில் செய்து நாளாந்தம் உழைத்து வருகின்ற அந்த கூலி தொழிலாளர்களின் பணத்தை இவ்வாறு ஆட்டையை போட்ட இவர்கள் இன்னும் எவ்வாறான பணத்தினை கொள்ளையடித்திருப்பார்கள் என்று அரசியல் அவதானிகள் கருத்துக்கள் தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏழைகளின் வயிற்றில் அடித்து இன்பம் கண்ட இந்த அமைச்சர்களதின் பெயர்கள் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. உண்மை முகங்கள் பல இவ்வாறு கிழித்து எறியப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இவற்றின் பின்னணியில் செயற்பட்டவர்கள், இந்த பணத்தை கொடுத்தவர்கள், இவை இந்த பணம் வந்த வேளையில் நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற ரணில் மைத்திரி கூட்டாட்சி இருந்திருக்கிறது. எனவே இவை தொடர்பாக ரணிலும் மைத்திரியும் பதில் சொல்வார்களா, அல்லது இந்த பணத்தின் கடனை, இந்த அபிவிருத்தி வங்கியில் பெறப்பட்ட இந்த கடனை எவ்வாறு திருப்பி அடைப்பது? இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் இவை தொடர்பாக ஆலோசனைகளை நடத்தி வருகிறது. எனவே மிக விரைவிலே இவை தொடர்பாக ஒரு தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே மிதிகம லசா ஒரு உள்ளூராட்சி சபையிலே அவர் இருந்த வேளையிலே சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இவரது கொலை தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் எழுந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது போலீசார் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் மிதிகம ருவான் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் பூசா சிறைச்சாலையில் இருந்து கொண்டு தொலைபேசியூடாக இதற்கான கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறார் என்றும், பூசா சிறையில் இருந்து கொண்டு துபாய்க்கு தொடர்பினை ஏற்படுத்திய அவர்கள் அங்கே பலரோடு தொடர்பினை வைத்துக் கொண்டு துபாயில் இருப்பதாக சொல்லப்படுகின்ற பல்வேறு நபர்களை அழைத்து அவர்கள் மூலமாகவே இந்த கொலையாளிகள் தொடர்பு கொள்ளப்பட்டு இந்த கொலைகள் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கொலையின் பின்னணியில் பல திடுக்கிடும் சம்பவங்கள் இப்பொழுது போலீசாரால் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரு ஸ்மார்ட் போன் இந்த கொலைக்காக பாவிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் நினைத்துக் கொள்வோம், ஒரு தொலைபேசி இருந்தால் குற்றவாளிகளை மிக இலகுவாக கண்டுபிடித்து விடலாம். இவர் யாரோடு பேசியிருக்கிறார், எவரோடு பேசியிருக்கிறார் என்கின்ற விவரம் எல்லாம் அந்த தொலைபேசியிலே வரும் என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற விடயம்தான் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஸ்மார்ட் போனிலே இருக்கின்ற சிம் அட்டை பாவிக்கப்படாமல் உலக நாடுகளில் இருக்கின்ற பயங்கர குற்றவாளிகள் தங்களை அடையாளம் கண்டு கொள்ளக்கூடாது என்பதற்காக பயன்படுத்துவதற்காக இருக்கிற ஒரு ஆப் மூலம், உதாரணமாக நாங்கள் இந்த வாட்ஸ்அப், வைபர் எல்லாம் யூஸ் பண்ணுவோம் தானே, அவ்வாறு இருக்கின்ற ஒரு ஆப், தொலைபேசி பேசுவதற்குரிய ஒரு ஆப் தரவிறக்கம் செய்யப்பட்டு அந்த செயலி மூலமாகத்தான் இவர்களோடு தொடர்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தொடர்பின் பிற்பாடு அந்த செயலி அழிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை கண்டுபிடிக்கின்ற தொழில்நுட்பம் இலங்கையிலே இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச நாடுகளில் இருக்கின்ற பயங்கர குற்றவாளிகள் பயன்படுத்துவதாக சொல்லப்படுகின்ற இந்த ஆப், இதைத்தான் இவர் பாவித்திருக்கிறார். பூசா சிறைச்சாலைக்குள் இருந்து தொலைபேசி கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த தொலைபேசியிலிருந்து உள்சென்ற அல்லது வெளிவந்த அழைப்புகள் தொடர்பான எந்த விதமான தகவலும் அதிலே இல்லை என்றும் ஒரு சிறப்பு செயலி பாவிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயமும் இப்பொழுது போலீசாரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக வெளிநாடுகளிலே அதற்குரிய தொழில்நுட்பம் இருக்கிறது என்றும், ஆனால் இலங்கை போன்ற நாடுகளில் அந்த தொழில்நுட்பம் இல்லாத காரணத்தினால் இவற்றை நிரூபிப்பதற்குரிய சந்தர்ப்பங்கள் இல்லாமல் இருக்கிறது என்பது போன்றுதான் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. தொழில்நுட்பம் வளர்கின்ற வேளையிலே பல்வேறுபட்ட சிக்கல்களும் கூடவே வளர்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த போதைப் பொருள் தொடர்பாக அண்மையிலே கடற்கரை ஒன்றிலே கைப்பற்றப்பட்ட அந்த போதைப் பொருட்கள் தொடர்பாக போலீசாருக்கு கிடைத்த ஒரு விசேட அறிவித்தலின்படி போலீசார் அங்கே வந்து பதுங்கி இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த போலீசார் வருகிறார்கள் என்கின்ற தகவல் இவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. போலீசிலிருந்து யாரோ அவர்களுக்கு அந்த தகவலை கொடுத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் அந்த கடற்கரையை விட்டு மற்றொரு கடற்கரையிலே அந்த போதைப் பொருளை இறக்குவதற்கு முற்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட ஒருவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தான் இது இங்கு அல்ல இன்னொரு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்கின்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் அல்லவா, அந்த ஏழு பேரில் ஒருவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்ற சட்டலைட் தொலைபேசி சட்டலைட் தொலைபேசி ஊடாகத்தான் இவர்களது பரிவர்த்தனைகள் நடைபெற்றிருக்கின்றன என்கின்ற தகவலும் இப்பொழுது போலீசாரால் வெளியிடப்பட்டிருக்கிறது. பாருங்கள் எப்படியான தொழில்நுட்பங்கள் எல்லாம் இவர்கள் பாவிக்கிறார்கள் என்று. சரி, அது அப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய பட்ஜெட் வாக்கெடுப்பு நடைபெற்றிருக்கிறது. இந்த பட்ஜெட் வாக்கெடுப்பு மேலதிக வாக்குகளால் நூற்றி பதினெட்டு மேலதிக வாக்குகளால் இது வெற்றியடைந்திருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே தமிழரசு கட்சி இந்த வாக்கெடுப்பிலே பங்கு பெற்றவில்லை என்றும் மனோ கணேசன் மற்றும் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இதற்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. காரணம், இந்த மலையக மக்களின் சம்பள உயர்வு இதிலே வழங்கப்பட்டிருப்பதன் காரணத்தினால் இந்த வரவு செலவு திட்டத்தை தாங்கள் ஆதரிப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் ஆதரவாக நூற்றி அறுபது வாக்குகளும் எதிராக நாற்பத்தி இரண்டு வாக்குகளும் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் வரவு செலவு திட்டம் மேலதிகமாக நூற்றி பதினாறு வாக்குகளால் வெற்றி பெற்றிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் மூன்றாம் வாசிப்பு எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் அடுத்து வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் இந்த போக்குவரத்து பஸ்களிலே நாங்கள் பயன்படுத்துகின்ற இந்த பஸ்களிலே இனி நாங்கள் எங்களது டெபிட் மற்றும் விசா அட்டைகளை பாவித்து அதனது பண கொடுக்கல் வாங்கல்களை செய்து கொள்ளலாம் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட நடத்துனர்கள் தொடர்பாக பிரச்சனைகள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. மிகுதி பணம் கொடுக்கிறார்கள் இல்லை, அளவுக்கு அதிகமான பணத்தினை அறவிடுகிறார்கள் என்பது போன்று சர்ச்சைகள் நிலை வருகின்ற இந்த வேளையிலே போக்குவரத்து அமைச்சர் இப்பொழுது ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இருபத்தி நான்காம் திகதி முதல் நாங்கள் பயணிக்கின்ற இந்த பேருந்துகளிலே இனி நாங்கள் எங்களது வங்கி அட்டைகள் மூலமான கொடுக்கலை நாங்கள் மேற்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே பல்வேறுபட்ட சிரமங்களை எதிர்கொள்கின்ற மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் திகதி இடம்பெற இருக்கின்ற இந்த போராட்டத்திலே ஐக்கிய தேசிய கட்சி இப்பொழுது பங்கு பெறும் என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. நாமல் ராஜபக்ச நேற்றைய தினம் இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அலுவலகத்துக்கு சென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற அதே வேளையில் இந்த ஐக்கிய தேசிய கட்சியின் மத்திய குழு கூடி இப்பொழுது ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. எதிர்க்கட்சிகள் கூட்டிணைவு வருகின்ற வேளையில் தாமும் அதிலே பங்கு பெறப்போவதாக ஐக்கிய தேசிய கட்சி இப்பொழுது தெரிவித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், எல்லா கட்சிகளுமே இவற்றிலிருந்து விலகி இருந்த நிலையில் விமல் வீரவன்சவும் இந்த போராட்டத்திலே பங்கு பெற மாட்டேன் என்று தெரிவித்திருந்தார். தமிழரசு கட்சியும் நேற்றைய தினம் அறிவித்திருந்தது, நாங்கள் இதிலே பங்கு பெற மாட்டோம் என்று தெரிவித்திருந்த நிலையில் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற சஜித் பிரேமதாசா தானும் பங்கு பெற மாட்டேன் என்று தெரிவித்திருக்கிறார். மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளாக இருந்த ரணில் விக்ரமசிங்கா, மைத்ரிபால சிறிசேன, கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, இப்படி முன்னாள் ஜனாதிபதிகள் சந்திரிகா பண்டாரநாயக்க உட்பட முன்னாள் ஜனாதிபதிகள் இவற்றிலே பங்கு பெற மாட்டார்கள் என்று தெரிவித்திருந்த நிலையிலே இப்பொழுது ஐக்கிய தேசிய கட்சி இதிலே பங்கு பெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த நவம்பர் மாதம், அதாவது கார்த்திகை மாதம் மாவீரர்கள் நாள் வருகிறது. இந்த மாவீரர் நாள் அனுஷ்டிப்புக்கு எந்த விதமான தடைகளும் தாங்கள் விதிக்க மாட்டோம் என்பது போன்று அரசாங்க தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த மாவீரர் நாள் மக்களால் மிகவும் உணர்வு பூர்வமாக கொண்டாடப்படுகின்ற ஒன்று. இந்த உணர்வுபூர்வ கொண்டாட்டங்களை அரசியல் கட்சிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகின்றன என்று கடந்த காணொலியில் கூட நான் தெரிவித்திருந்தேன். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நல்லூர் பகுதியிலே அமைந்திருக்கின்ற அந்த மாவீரர் நாளை ஒட்டி திலீபனின் நினைவு தூவி இருக்கின்ற இடத்துக்கு முன்னால் இருக்கின்ற மாநகர சபைக்கு சொந்தமான அந்த பிரதேசத்தில் மாவீரர்களின் பெயர் பட்டியல் அடங்கிய நினைவு சின்னங்கள் அதிலே வைக்கப்படுவது வழமையாக இருக்கின்றன. இவை தொடர்பாக இரண்டு கட்சிகள் தங்களுக்குள்ளே போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன. அரசியல் கட்சிகள் இதிலே பங்கு பெறக்கூடாதென்று மக்கள் தெரிவித்திருந்தாலும் கூட இரண்டு அரசியல் கட்சிகள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, மான் சின்னத்திலே போட்டியிட்ட இரண்டு கட்சிகளும் தாம் தான் அந்த நினைவேந்தலை செய்யப்போகிறோம் என்பது போன்று இப்பொழுது முண்டியடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மக்களால் அனுஷ்டிக்கப்படுகின்ற இந்த நிகழ்வுகளிலிருந்து அரசியல் கட்சிகள் விலகி இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இதே வேளையில் மாநகர சபை தானாக அவற்றை செய்யப்போகிறேன் என்று முன்வந்திருக்கிறது. இரண்டு கட்சிகள் நீங்கள் போட்டி போடுகிறீர்கள், எனவே உங்களுக்கு இவை தரப்பட மாட்டாது, மாநகர சபையே அந்த நினைவேந்தலை செய்யப்போகிறது என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருந்த வேளையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்கள் மாநகர சபையிலே போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள். இல்லை, நீங்கள் அதை செய்ய முடியாது என்பது போன்று இவர்கள் கருத்துக்களை முன்வைத்திருக்கின்ற வேளையில் இதற்கு யார் முதலில் அனுமதி கேட்டார்களோ அந்த கட்சிக்கே இது வழங்கப்பட போவதாக மாநகர சபை அறிவித்திருக்கிறது. இவை தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் இது தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பிலே செல்வராஜா கஜேந்திரன் ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தியிருந்தார். அந்த நினைவேந்தலை தாங்கள் தான் செய்ய வேண்டும் என்பது போன்றும், தாங்கள் தான் காலகாலமாக இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிற்பாடு தாங்கள் தான் நினைவேந்தல்களை செய்து வருகிறோம் என்றும், எனவே தாங்கள் அவற்றை செய்ய வேண்டும் என்பது போன்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இவர்கள் தொடர்பாக மக்கள் இப்பொழுது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எங்கள் உரிமைக்காக இறந்த மாவீரர்களின் நினைவு நிகழ்வுகளை நாங்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்ற வேளையில் தயவு செய்து அரசியல் கட்சிகள் விலகி நின்று இதற்கு ஆதரவு தருமாறு மக்கள் கேட்டிருக்கிறார்கள். அதே வேளையில் இப்பொழுது அரசாங்கம் அனுமதி அளித்திருக்கிறது. ஆனால் தமிழர்கள் நாங்கள் எங்களுக்குள்ளே கொத்துப்பட்டு இவ்வாறு யார் அனுஷ்டிப்பது, யார் முன்னுக்கு நிற்பது என்பது போன்ற காரணங்களால் இந்த மாவீரர் தினத்தையும் இப்படியாக அரசியலாக்கி அவற்றையும் இல்லாது செய்துவிட போகிறோமா என்கின்ற கருத்து இப்பொழுது மக்கள் மத்தியிலே உலாவ ஆரம்பித்திருக்கிறது. இரு தரப்பும் சண்டையிட்டுக் கொள்வது எதிரிகளுக்கு மிகவும் சுலபமாக அமையும் என்றும் கருத்துக்கள் தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் தமிழர்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த நிகழ்வினை ஒழுங்குபட நடத்த வேண்டும் என்றே இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனையிறவு பகுதியிலே ஒரு பெண்ணின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தட்டுவான்கொட்டி பிரதேசத்தில் இருக்கின்ற ஏ நைன் வீதியை ஒட்டி இருக்கின்ற ஒரு பேருந்து தரிப்பிடத்திலே இந்த பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக போலீசார் தகவல் தெரிவிக்கின்ற வேளையில் முப்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணின் சடலமாக இது இருக்கிறது. இது எதனால் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பான விசாரணைகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இது கொலையா அல்லது தற்கொலையா என்பது தொடர்பான விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆனால் ஒரு சில ஊடகங்கள் இவை கொலையாக இருக்கலாம் என்கின்ற பாணியிலே கருத்துக்களை முன்வைத்து வருகின்றன. போலீசார் விசாரணைகளை மேற்கொள்கிறார்கள். விசாரணைகள் முடிவில் தான் இவை எப்படி இருக்கும் என்பது தொடர்பான தகவல் வெளியிடப்படும். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.